அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சாட்டை துரைமுருகன் மறுபடியும் ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு. நம்ம சாட்டைகிட்ட இந்த வீடியோ தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து போட்டு விட்டாரு. விஜய் எதிர்ப்பை தான் தமிழ் தேசியமா, விஜய் எதிர்த்தா வந்து நாம் தமிழர் கட்சி ஓட்டு குறைஞ்சிருன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு வாடகை வாய்கள் ஹெவியாக சாட்டையை பார்த்து வந்து குலைச்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல. அதில் இந்த பி குமாராக இருக்கட்டும், பி குமார்லாம் ஆண்டி இன்கம்சி வந்துருச்சு. ஒரு கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, ஆனால் விஜயை வந்து சாட்டை துரைமுருகன் எதிர்க்கனால நாம் தமிழர் கட்சிக்கு ஆண்டி இன்கம்சி வந்துருச்சான். யார்? இந்த பி குமார். அதே கண்ணாட்டை அப்படியே காப்பி அடித்து இவன் சாக்கடைன்னு போட்டாப்லன்னு வச்சுங்களேன் பி குமார். இந்த அட்வொகேட் நெல்சன் வந்து அதே போட்டு இவர் என்ன சொன்னாரோ அதே வந்து இந்த நெல்சன் வந்து சொன்னாப்லையில, அதாவது நாம் தமிழர் கட்சி நாற்பது லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வந்து போயிடும். நான்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு போன எலெக்ஷனில் வேலை செஞ்சேன், ஆனால் நான் இதுக்கு மேலே வந்து பாருங்கள் ஆண்டு இன்கம்சி வந்துருச்சு, நாம் தமிழர் கட்சி வீழ்ந்து போயிடும், தோற்று போயிடும், கொள்கையை விட்டு மாறிட்டாங்க, விஜய் எதிர்க்கிறதான் கொள்கையா, திமுக கைக்கூலி திமுக கைக்கூலின்னு சொல்லி இந்த நெல்சன் ரெண்டும் ஒரே கண்டென்ட் தான் நம்ம பேசியிருப்போம். அதுக்கப்புறம் இந்த பாரிசாலன் வந்து இருபத்தஞ்சு லட்சம் ஓவா வாங்கிட்டாரு, நான் தான் பார்த்தேன், அதுக்கு பதில் சொன்னார் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. அந்த பா அந்த பாரிசாலன் இருபத்தஞ்சு லட்சம் ஓவா பார்த்தேன், பொய் சொல்லி வேற பொய் பொய் அப்பட்டமாக பொய். அப்புறம் அந்த வருண், அதுக்கப்புறம் இந்த விக்கி அப்படிங்கிற நபர்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து சாட்டை துரைமுருகனை வெளியேற்றணும், சாட்டை சேனலை இழுத்து மூடணும், ஐயோ சீமான் அண்ணனுடைய உழைப்பெல்லாம் சாட்டை துறை வீணாக்குறாரு, சாட்டை துரைமுருகன் வேலையை வந்து விஜய் எதிர்க்கிறதானா, நாம் தமிழர் கட்சி கொள்கையை விஜய் எதிர்க்கிறதானா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் கூணாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு வாரமாக நம்ம பதில் சொல்லிருக்கோம்னு வைங்களேன், ஆனால் அது சாட்டையே சொன்னால் எப்படி இருக்கும், அதான்டா சம்பவம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேற லெவலில் உரிச்சு உப்பு கண்டம் வந்து போட்டு வச்சிருக்காரு. சரிப்பா, நாம் தமிழர் கட்சி வாக்குகள் நான் வந்து விஜய் எதிர்த்து பேச குறைன்னு சொல்றியே, எப்படி சொல்கிற, நீ எப்படி சொல்கிற, உனக்கு எப்படி, நீ எந்த டேட்டா வருது, யார்கிட்ட போய் டேட்டா வருது அப்படின்னு சொல்லி வச்சு அதை வச்சு கிழிச்சார் பாருங்க. வேற லெவல் ஸ்பீச், அதை போய் பாருங்கள். கரெக்டாக ரெண்டாம் நிமிஷத்துலேருந்து ஆரம் ஆதரிச்சு அதை வந்து பேசியிருப்பார். சரி, நான் வந்து பேசினேன், நாம் தமிழர் கட்சி ஓட்டு குறையுது, எடப்பாடி பழனிசாமி விஜயை போட்டு பொழக்கிறாரே ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க கட்சிக்காரங்க எல்லாமே விஜய் வந்து விஜய் விஜயோட அப்பாவும் ஜெயலலிதா காலில் விழுந்தாங்க, ஜெயலலிதா கையை கட்டி இன்னவர் தான், ஜெயலலிதா அவர்களை வந்து ஊழல்வாதின்னு சொல்கிற இந்த விஜய் ஜெயலலிதா அவர்களை வந்து கொள்கை தலைவர் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி செஞ்சார் பாருங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி உன் பாசையில் சொன்னப்போனா திமுக கைக்கூலியா, எடப்பாடி விஜய் தான் எழுபத்தோரு அந்த நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு காரணங்கிறாரு அப்படின்னு வச்சு செஞ்சார் பாருங்க. இவங்களுடைய அப்போனா வந்து எடப்பாடி ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ வந்து விஜய் ஏற்று பேசுனா எடப்பாடி பழனிசாமி திமுக கைக்கூலி என்னென்ன சொல்கிறான் டே உனக்கே பைத்தியம்டா, நீ பைத்தியமாக மாறிட்டீங்களாடா, ஒருத்தன் உங்களுக்கு காசு கொடுக்குறான், அந்த காசுக்காக கூறுறீங்க, ஆனால் பாருங்கள் அது சாட்டை மட்டும் ஏற்று பேசலையில அப்படின்னு சொன்ன பாயிண்ட் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அண்ணாமலை அண்ணன் அவரும் வந்து விஜயை போட்டு புல புல புலன்னு புழக்கிறாரு. ஏப்பா விஜய், நீ ஒரு தற்குறி, நீ ஒரு ஆச்சரியக்குறி, நீ ஒரு கேள்விக்குறி. இதுக்கு முன்னாடி அண்ணாமலை ஆதரிச்சு பேசினவங்க இப்போ அப்படி பேசுகிறாப்புல. அண்ணாமலை அப்போ திமுக காசு வாங்கிட்டாரோ, அப்போ அண்ணாமலை வந்து என்ன, அவர் பாஜக ஓட்டு குறைஞ்சி போயிருமா? என்னடா டே, என்னடா லாஜிக்? அதே மாதிரி வேல்முருகன் எதிர்க்கிறாங்க, எல்லாமே எதிர்க்கிறாங்க. அப்போ அதில் ஒரு பாயிண்ட் சொன்னார், விஜய் எதிர்த்து பேசாத ஒரே ஆள் யார் தான்? ஸ்டாலின் தான். அப்போது இவங்கெல்லாம் ஸ்டாலின் ஓட்டு போட்டுருவாங்களா? அதாவது சாட்டை துரைமுருகன் விஜய் எதிர்த்து பேசினா நாம் தமிழர் கட்சி ஓட்டு சரிஞ்சிடும்னா, சாட்டை எதிர்த்து பேசாத, அதான் விஜய் எதிர்த்து பேசாத ஒரே ஆள் ஸ்டாலின். அப்போ இவங்கெல்லாம் ஸ்டாலின் ஓட்டு போட்டுருவாங்களா, மோடி ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி இவருடைய ஒட்டுமொத்த முகத்திலையும் அதாவது சாணியை முக்கி வந்து அடிப்பாங்கல்ல, அதே மாதிரி வந்து அடிச்சு விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் இந்த பிரியகுமார் வந்து அப்படியே வந்து இவர் போனாராம் களத்தில், அப்படியே இவர் வந்து விசாரிச்சாராம், நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறவங்க இருபத்தி நாலு சதவீதமாக எதிர்க்கிறவங்க. எதனால எதிர்க்கிறாங்கன்னா, விஜயை வந்து சாட்டை அடிக்கிறனால ச சீமான நாம் தமிழர் கட்சி வெறுக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா? ஐம்பத்தாறு சதவீதம் ஆண்டு இன்கம்ஸ் வந்துருச்சு. ஆட்சியில் எதிரான ஒரு கட்சி, அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சி, ஆண்டு இன்கம்ஸ் வந்துருச்சு. என்னென்ன சொல்கிறான் பாருங்க. இவன் எப்படி சர்வே எடுத்திருப்பான்? நம்ம கூட கேட்டால் எப்படி இவங்க அப்பாவும் அம்மாவும் வச்சு சர்வே எடுத்து விட்டாளா? அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மா அவங்க தம்பி தங்கச்சி எல்லாம் இருப்பாங்களே, மாமா மச்சான், அந்த இதுக்குள்ளே போயிட்டு, ஏன்னா அவங்க பூரா வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ இந்த பிரியகுமார், நெல்சனு, அப்புறம் ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் இன்னும் சரி பெட்விக்ஸ் பெலிக்ஸு, இவங்கெல்லாம் வந்து கிறிஸ்டினாக இருக்குன்னா அந்த கிறிஸ்டின் லாபிக்குள்ளே ஒரு வேலை நடக்குதா, அதன் மூலியமாக எது இவர் சொல்கிறாரா அப்படின்னு கூட நான் வந்து கேட்டேன். அப்போது இவங்க சொல்கிற குற்றச்சாட்டெலாம் வந்து வச்சு அண்ணன் சாண்டவன் வந்து உரி உரி உரிச்சார். ரெண்டாவது நேற்றை கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் விஜயை தோல் உரிச்சார் பாருங்க, என்ன அடி, வெறு அதாவது மரணடின்னு சொல்லுவேன், அந்த அடி அடித்தார். உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வருவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதை சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லி சொன்னார் பாருங்க, வேற லெவலு ஸ்பீச்சு. அதே மாதிரி இடும்பாவனம் கார்த்தியனை வச்சு உரியுன்னு உரிச்சார். என்னன்னா இவன் சொன்னார் இல்லையா, சாட்டை துரைமுருகனும் விஜயலட்சுமி ஒன்று. ஏன்னா விஜயலட்சுமி பேசுகிற வீடியோ திமுக ஐடி விங் எப்படி பரப்புதோ அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் பேசுகிற வீடியோவை திமுக ஐடி விங் பரப்புதோ, அதனால அது அது ஒரு பாயிண்ட். இதை எழுதி கொடுத்துருக்கான் யார், இந்த ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் அந்த என்ன நாயுடு ஒருத்தர் இருப்பார், ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு, அவங்களாம் எழுதி கொடுத்து இப்படி இந்த பாயிண்ட்டை பேசுங்க, இந்த பாயிண்ட் பேசுனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அப்போது சாட்டை நம்ம அதான் கேட்குறோம், சாட்டை வீடியோவை எல்லாருமே எடுத்து போ எடுத்து போடுறாங்க. ஏன்னா சாட்டை காப்பிரைட் ஸ்ட்ரைக்கே கொடுக்க மாட்டார், சம்பாரிச்சிட்டு போங்கடா என் வீடியோ வச்சு சம்பாரிச்சிட்டு போங்கன்னு சொல்லி விட்டுருவார். இப்போது மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வீடியோ தூக்கிடுவாங்க. அது பாரிசாலன் கூட அப்படி தான் பண்ணக்கூடிய நபர் தான். ஆனால் வந்து சாட்டை என்ன அப்படி வந்து பண்ண மாட்டார். அப்போ அவர் வீடியோ அதிமுககாரன் ஏற்று பேசுகிறான், எல்லாமே நான் பாஜகக்காரன் எடுத்து போடுறான், எல்லாம் போடுறான். அப்போ இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க. அதில் உச்சபட்சம் நம்ம ஏன் பெரியகுமாரை மட்டும் போட்டு பொழக்கிறோம், பாரிசாலனை மட்டும் ஏன் பொழக்கிறோன்னா, இவர் சொல்கிறார், ஓ சீமானுக்கு வந்து விஜயை பார்த்தா பயம். அந்த வீடியோவில் சொல்கிறார், விஜயை பார்த்தாலே பயமா சீமானுக்கு. இப்போ விஜய் வந்து ஈவேராவை வந்து எதிர்க்கிற, அதனால தான் சீமான் வந்து ஈவேராவை எதிர்க்கிறாரு. விஜய் ஒருவேளை எல்ஜிபிடிக்கு எதிர்த்தாருன்னா அப்படியே சீமான் எதிர்ப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டினார் பாருங்க. அடா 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 என்ன என்ன பாரு, சீமான் வந்து கருணாநிதியை பார்த்து பயப்படாதவர், ஜெயலலிதா அவர்களை பார்த்து பயப்படாதவர், யார் யாரையோ பார்த்து பயப்படாதவர் இந்த விஜயை பார்த்தோன்னே பயந்து தான் ஈவேரா எதிர்க்கிறாருன்னு. சரி, அப்போயே நான் வந்து அந்த வீடியோவில் கேட்டிருந்தேன், சீமான் வந்து காங்கிரஸ் எதிர்க்கிறாரு, ஏன் விஜய் எதிர்க்கல, விஜய் ஏன் ஆதரிக்கிறார் காங்கிரஸ், அதுக்கு கொண்ட பதில் இருக்கா? இவனுங்க பூரா என்னென்னா பெய்டு பெய்டு லேபர்ஸ் தானே, அந்த பெய்டு லேபர்ஸு அப்படி தான் வந்து கதறுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் இந்த பிரியகுமார் கடைசியாக போட்ட வீடியோக்களை மட்டும் பாருங்களேன், காசுக்காக எப்படி வந்து வேலை பார்த்துருக்காப்புல அப்படின்னு சொல்லி தெரியும். பிள்ளையார் சுழி இபிஎஸ் கொளுத்தி போட்டால் அணு உண்டா, கொளுத்தியே போட்டானா சொன்னார் இல்லையா, கொட்டி பறக்குது, என்னது கூட்டணி ஆரம் வாரம் அச்சாரம் போட்டாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு கிரேட் நியூஸ் ஃபார் சீமான், கேரை மாற்றும் விஜய், கேரை மாட்டிட்டாராம், ஏ பிள்ளையார் சொல்லி போட்டாராம், அதிமுகவுக்கு செம்பு தூக்கிட்டு விஜய் கட்சிக்கு செம்பு தூக்கிட்டு ஏன் உன்னை விஜயுடைய ஆதரவாக பேசிகிட்டு இருக்கே அப்படின்னா நான் அந்த கட்சிக்காக பேச கிடையாது அப்படிங்கிற வேண்டியது, அந்த கட்சிக்கு ஆதரவாக தான் பேசிட்டு அப்படி சொல்ல வேண்டியது. அடுத்து இந்த வீடியோ பாருங்கள், காலில் விழுந்து விஜய் கண்ணீர், வெளியே வந்த ஆதாரங்கள், இதயங்களை வென்ற விஜய், எலும்பு பொறுக்கும் க எலும்பு பொறுக்கியல் கதறல். காலில் வந்து விஜய் வந்து மன்னிப்பு கேட்டாராம், கதறிட்டாராம், நாற்பது பேர் இறந்துருக்காங்க, அது காரணம் விஜய் இல்லை விஜய் இல்லைன்னு வாதான்னா இந்த தற்குறி தற்குறி யார் இவர் இவர் அப்போ வந்து காசு வாங்கலை, சாட்டை துரைமுருகனால் அப்படி அப்படி ஆண்டு இன்கம்சி வந்துருச்சான், இவர் தான் பார்த்தார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இந்த வீடியோ பாருங்கள், திமுகவுக்கு தேதி குறித்த விஜய் மீசையை அலற விட்டு ஆதவ் ஒரே மேடை விடிய விடிய ஒப்பாரி வைக்கும் திமுக. இவங்க எப்படி போயிட்டாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா ஒரு லாட்ரி டிக்கெட்டு, ம் அந்த ஆதவ் அர்ஜுனா ஒருத்தர் ஆதரிக்கிறாருன்னா இவர் எப்படி ஒரு பிளாக் டிக்கெட்டாக இருப்பார், அவர் பிளாக் டிக்கெட்டு இவர் அதை விட்டு இவரை என்ன சொல்லலாம், பிரியகுமாரை ஓசி டிக்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவர் லாட்ரி டிக்கெட் வச்சு காசு எடுத்து வச்சிருக்கார் ஆதவ் அர்ஜுனா. அந்த ஆதவ் அர்ஜுனா புகழ்ந்து பேசி, அதாவது மீசையை அலற விட்டு ஆதவ் பார்த்தீங்கல்ல, பாரிசாலன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து சொல்லுவார் இவங்க தெலுங்கு அப்படின்னு சொல்லி, நம்ம நம்ம கூட சொல்லுவோன்னு வைங்களேன், நம்மளுக்கு ஒன்றும் அது இல்லை. ஆனால் எப்படிடா ஆதரிக்கணும் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டே அப்படின்னு சொல்லி தெரில. மீசையை அலற விட்டானா விஜய் வந்து தி விஜய் திமுக தேதி குறிச்சிட்டானா விஜய், என்னென்ன சொல்கிறான் பாருங்க. ஆனால் நீ இப்போ திமுக ஆதரவாளன் கிடையாது. அடுத்து இந்த வீடியோ பாருங்கள், விசில் பறக் அதாவது பறக்கம் விசில் சத்தம், positive vibes start for T V K, அடுத்த ஜனநாயகன் வருது, மகிழ்ச்சி கடலில் தவெக, எப்படி வீடியோ போடுறாங்க பாருங்க. ஒரு கட்சிக்கு ஆதரவாக பேசி அந்த கட்சியோட க அந்த அதான் அந்த அனில் குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து தன்னுடைய சப்ஸ்கிரைபரை மாற்றுறதுக்கு இதான் அந்த ஆள் வேலை பார்க்குறாப்புல, பறந்து விசில் சத்தம். இப்போ ஏன் சீமானை ஏற்றி பேசுகிறாப்புலன்னா அந்த அனில் குஞ்சுகள்கிட்ட இன்னும் கொஞ்சம் வியூஸ் வந்து ஏற்றிக்கலாம், அனில் குஞ்சுகளை வச்சு ஏற்கனவே காசு வாங்கிட்டு அது வந்து இது வந்து அதானே. அடுத்து ஜனநாயகன் வருது, மகிழ்ச்சி கடலில் தவெக, positive vibe start for T V K, எப்படி எப்படிலாம் போட்டு எப்படி எப்படிலாம் இது பண்ணிவிட்டு ஓ சாட்டை துரைமுருகன் நாம் தமிழ் வச்சுட்டு ஓட்டு குறையுது அப்படிங்கிறதெல்லாம் சுத்த போய் அண்ணன் சாட்டை ரூமா அதுக்கே வந்து சரியான ஒரு ரிப்ளை வந்து கொடுத்தாரு. அப்படின்னா குறையா தம்பி, நாங்கள் என்ன சொல்கிறோம், இவரும் கொள்கை இல்லாத கூமுட்டை, கட்சி கொடியை சாக்கடையில் போடுவான் சாக்கடை, எங்கள் கட்சி அப்படி என்ன சீமானா எல்லா போராட்டத்தையும் களத்தில் வந்து நிற்கிறாருன்னா அதை விரித்து விரிவிச்சு வந்து பேசியிருப்பார் பாருங்க சாட்டை திரும்ப. அதுதான் அவருடைய ஸ்டைலு. வேறு லெவலில் சம்பவம் பண்ணுறாரு, அடுத்தடுத்து சம்பவம் பண்ணுறாரு. நேற்று கரூர் வேலுச்சாமிபுரத்தில் அதே இடத்துல போய் நின்றுக்கிட்டு விஜய் வந்து தோல் உரிச்சார். அப்புறம் அந்த டிபேட்டில் வந்து தோல் உரிச்சார். அந்த டிபேட்ல எல்லாம் கலந்துக்கிட்டு அந்த ஆனந்த் அஜித் அப்படிங்கிற தற்குறிக்கும் அந்த வீடியோவில் வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதனால் அந்த வீடியோ எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.